ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Tenkasi Revathi. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே போகிறோன்னு தெரியுமா? கடலுக்கு போகிறோம். ஆமாம், இன்றைக்கி வியாழக்கிழமை, அருணேட்டனுக்கு லீவ் இல்லை, பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டாங்க. சரின்னு வீட்டு வேலையெல்லாம் வேக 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 வேகமாக முடிச்சுட்டு உடனே நாங்கள் கடலுக்கு கிளம்பிட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க, கடலை பாருங்கள். ஹாய், இப்போ நம்ம கடலுக்கு ரீச் ஆகிட்டோம். அருணேட்டன் வந்த உடனே ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் ஆக்கக்கூடாதுன்னு உடனே கடலுக்குள்ளே இறங்கிட்டாரு. ஏன்னா அவருக்கு தான் தெரியும் காலம் கண் போன்றது. நான் உடனே சுற்றி கடலை பார்த்துக்கிட்டே இருந்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களாங்க, அந்த நுரைகளெல்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகு. அதுவும் கடல் பார்த்தீங்களா, அதோட அலைகள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா இது மழை சமயங்க அப்படிங்கையில இப்படி தான் அதிகம் அலை வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அருணேட்டை அதையும் கணக்கில் வைக்காமல் வேக வேக இறங்கிட்டாங்க. ஆனால் எனக்கு தான் கொஞ்சம் பயமாக இருந்தது. அருணேட்டை என்னை அங்கனையே விட்டுட்டு, உனக்கு வீடியோ எடுக்கிறது தானே வேலை, நீ அங்கனே நின்று எடு, நான் எனக்கு மீன் கிடைக்கான்னு நான் பார்க்கேன்ட்டு தூரமாக அவர் ஆட்டில் வலைய கடையில் கடலில் போட்டுட்டு போய்கிட்டே இருந்தார். வலை கொண்டு வந்த பையன் என் கையில் கொடுக்க மாட்டேன்னாங்க. நானே வச்சுருக்கேன் அப்படின்னாங்க. இல்லை பரவாயில்ல, நானே வச்சுக்கிட்டேன், இதில் என்ன இருக்குது, எவ்வளவோ பட்டுட்டோம், இதுமா செய்ய மாட்டோம் அப்படின்ட்டு அந்த வலையோட பையன் இதா பாருங்கள், நான் தான் வாங்கி வச்சுக்கிட்டேன். அவர் அருணேட்டை என்ன செஞ்சார்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கயிறை விட்டுக்கிட்டே வந்தாங்க. உள்ளே வலை இருக்கும், கையில் அந்த கயிறை வச்சு விட்டுக்கிட்டே வருவாங்க. அப்படியே குறைய தூரம் நடந்துக்கிட்டே போவாங்க. இடைக்கிட அருணேட்டனுக்கிட்டையும் போய், அண்ணாச்சி ப்ளீஸ் வீடியோக்கு லைட்டாக போஸ்ட் கொடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி லைட் லைட்டாக இடையில வீடியோ எடுத்துக்கிட வேண்டியதான். கையில் இருக்க பைய பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ நீட்னஸ்ங்க. நான் தான் அதை சோப் போடுறேன். அதில் தான் அருணேட்டை அவரோட வலையை வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்களா, அவர் பின்னாடியே நான் அந்த பையை தூக்கிக்கிட்டே அலையிறேங்க. இருந்தாலும் பை பார்க்க அழகாத்தான் இருக்குல்ல. அருணேட்டை வலை போடுறதுல ரொம்பவே சின்சியர் ஆயிட்டாங்க. சரி, அப்போ நம்ம சுற்றி உள்ள வியூஸை லைட்டாக பார்ப்போமா? பாருங்கள், பச்சை பசேல்னு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ஆஹா ஆஹா, கடலோட நுரைகளை பாருங்கங்க. அப்படியே இங்கே வச்சு சோப்பு நங்கு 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 நங்குன்னு சோப்பு போட்ட மாதிரி அந்த சோப்போட நுரை கிடக்கு மாதிரி எவ்வளோ அழகாக கிடக்கு பார்த்தீங்களா. இதுக்கிடையிலேயே ரீல்ஸ் எடுக்கலாமே அப்படின்னு லைட்டாக ட்ரை பண்ணேங்க.
தேரிலேறித்தான் மாமா மாமா தேவலோகந்தான் பாப்போம். பூட்டி பூட்டி தான் பார்த்தேன் பார்த்தேன் கேட்கவில்லையே மனசு.
என்னங்க இந்த பாட்டை கேட்டு இப்போ எல்லாரும் பயந்துருப்பீங்கன்னு நினைக்கேன். தயவு செய்து இதையும் பலகீனமானவர்கள் கேட்காதீங்க ப்ளீஸ். இங்கே ஒரு புறா கூட்டம் இருந்ததுங்க. சரி, அது நடுவில் நம்ம போகிற மாதிரி போய் அது பறக்கும்போது ஒரு வீடியோ எடுத்து போட்டால் எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் கொஞ்சம் பக்கத்தில் தான் போனேங்க. பக்கத்தில் கூட போகலை, ஒரு ரெண்டு அடி தான் எடுத்து வச்சேன். அதுக்குள்ளே எல்லா புறாவும் பறந்து போச்சு. மிக்க ஏமாற்றத்துடன் நான் திரும்பி சென்றேன்.
சரி, வீட்டுக்காவது கிளம்புவோன்னு சொல்லிட்டு அப்படியே மெல்ல நடக்க தொடங்கினேன். அருணேட்டை என்னை விட்டுட்டு வந்தால் எவ்வளோ தூரத்தில் போயிட்டு நிற்காங்க பார்த்தீங்களா? சரி, மெல்ல நட மெல்ல நட மீனி என்னாகும் அப்படிங்கிறது போல் மெல்லன நடந்து அருணேட்டங்கிட்ட போயாச்சு. டைம் ஓவர் ஆயிடுச்சு. இனி நம்ம வீட்டுக்கு போவோம். Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.